தோஷத்தை தராது. அப்போ மற்ற பூக்கள்லாம் இருக்கு இல்லையா, அம்மனுக்கு என்ன கலர் சாத்துவோம்? சிவப்பு நிறம். அப்போ சிவப்பு நிறம் வந்துச்சுன்னா, சிவப்பு நிறம் பூ வந்துச்சுன்னா அம்மை ஏதோ கோவத்தில் இருக்குது, சாத்தாம அதை பூ போய் கொண்டு போய் கொடுக்கல, அல்லது கோவத்தில் இருக்குது, நீ சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்க, அதை விட்டுட்டு வந்துட்டு அதனால் அம்மன் உன் மேலே கோவத்தில் இருக்குன்னு சொல்லணும். வார்த்தை புரிஞ்சிருச்சா? சிவப்பு நிற பூக்கள் வந்தால் அம்மன் கோபத்தை காட்டும். மஞ்சள் நிற பூ, மஞ்சள் என்ன பண்ணுவோம் அம்மனுக்கு? அம்மன் மஞ்சள் தூள், மஞ்சள் போடுவோம்ல, மஞ்சள் ஆடைகள் வைப்போம்ல, அது சாபமாக மாறிடும். மஞ்சள் நிற பூக்கள் கொண்டு வந்தா, மஞ்சள் நிற பூக்கள் கொண்டு வந்தால் சாபத்தை காட்டும். அப்போ ஒவ்வொரு கலரையும் அப்படியே சிந்திங்க, அப்படியே கலர் கலராக வித்தியாசமாக இருக்கும். நிறைய கலர் பூ இருக்குது. அப்போ அது கேது தானே. கேதுனா என்ன? ராகுனா போகம், கேதுனா ஞானம். ஞானத்தை வச்சு என்ன சம்பாதிக்க முடியும்? ஏன் ஞானம் இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஞானத்தை வச்சு அறிவுரை வழங்கலாம். ஏன்னா போகம் இருந்தால் கூட ஏதாவது ஒன்று ஆடம்பரமாக தெரிஞ்சுக்கலாம். அப்போ முடிவாகுது. கலர் கலர் பூக்கள், கதம்ப பூ வருது. அப்போ என்ன பண்ணுவோம்? கேதுனுடைய ஆதிக்கமாக நாம் கருத வேண்டும். அப்போ அங்கே ஞானம்தான் கிடைக்கும், உனக்கு சுகங்கள் கிடைக்காது. புரியலை அப்படின்னு தானே? திருமணத்துக்கு வர்றேன், மல்லிகைப்பூ கொண்டு வர்றேன், ரைட்டா? மல்லிகைப்பூ சுக்கரனா, அப்போ பொண்ணு கிடைச்சிருமா? இப்போ கலர் கலராக பூ கொண்டு வர்றேன், இப்போ சொல்லுங்கள் பொண்ணு கிடைக்குமா கிடைக்காதா? அவ்வளோதான். அப்போ சிந்தனை எங்கே இருக்கணும்? தட்டுலேருந்து ஆரம்பிக்கணும், ரைட்டா? அப்புறம் எப்போதுமே தெரிஞ்சுங்க, தாம்பூல தட்டு வச்சு வெத்தலை பாக்கு இருந்தால் அங்கே ஒரு காணிக்கை இருக்கணும். இதுதான் நம்ம மரபு, இதுதான் நம்ம மரபு. அந்த தட்டில் காணிக்கை இல்லாமல் இருந்துச்சுனாவே அவன் தெய்வத்துக்கு காணிக்கை செலுத்தலை, அல்லது தெய்வத்துக்கு பணத்தை தர்றோம்னு சொல்லிட்டு, அல்லது ஏதோ ஒன்று செய்கிறோம்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு வந்திருக்கியான்னு சொல்லணும். எத்தனை பேர் வந்தாலும் சரி அந்த மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இதில் குளத்தில் வந்து தமிழகத்தை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய இது பழக்கம், வெத்தலை பாக்க வச்சா ஒரு ஒன்றே கால் ரூபாயா வைப்பாங்க, கால் ரூபாயாக வைப்பாங்க. அப்போ அதை வைக்கலைன்னா நீங்கள் கேட்டு பாருங்கள், தெய்வத்திற்கு வேண்டுதலை நிறைவேற்றாத தோஷத்தில் வந்திருக்கிறார் என்று கூறணும். அதுதான் உண்மை. வருவார் அப்படியே, ஆமாங்க இந்த மாதிரி சாமிக்கு காம்பவுண்ட் சுவர் கட்டித்தரேன்னு சொல்லியிருந்தேன், வேற ஒருத்தர் கட்டிட்டார், அதனால அந்த பணத்தை நான் செலவு பண்ண முடியல, அப்படியே தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி. எங்கே வச்சுருக்கேன்? ஒரு டைம் காம சிரமமாக இருந்துச்சு செலவு பண்ணிட்டேங்க, அப்புறமா கொடுப்பேங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? இதே ஆறு இடத்துக்கு வேறு மாதிரி இருக்கணும். ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம் தொடர்பு வந்தால் குலதெய்வத்தினுடைய பொருளை வீட்டுக்குள்ளே வச்சுருக்கான்னு சொல்லணும். பாதகாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு தொடர்பு, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாம் இடத்துக்கு பாதகாதிபதி தொடர்பு ஆறு இடம் போடும்போது குல தெய்வத்தினுடைய, அதாவது தெய்வத்தினுடைய பொருள் வீட்டுக்குள்ளே இருக்குன்னு சொல்லணும்.
அது என்ன பொருள் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். குருனா தங்கம், சுக்கிரன்னா வெள்ளி, சூரியனா செம்பு, ஏன்னா மணியெல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். என்ன பொருள்னு வந்துடும். பணத்துக்கும் அதே மாதிரி இது மத்தி சிந்தனை பண்ணிக்கலாம். இப்படி நம்ம தாம்பூலத்தட்டை பார்த்துட்டோம். வெத்தலையை நீங்கள் எடுத்த உடனே காம்புலேருந்து நுனி எருதி நம்ம கவனமாக பார்க்கணும். அதே மாதிரி மொத்த வெத்தலை எவ்வளோ அப்படின்றது முதல் எண்ணிக்கிறணும். எண்ணும் பொழுது வெத்தலையை தனித்தனியாக எடுத்து எண்ணக்கூடாது. தனித்தனியாக எடுத்து எண்ணிட்டோம்னா அங்கே பலன் மாறிடும். ஒன்றோடு ஒன்று ஒட்டி இருக்கிறது எந்த வெத்தலை எந்தோடு ஒட்டி இருக்குதுன்னு வச்சு நம்ம பலன் சொல்லணும். புரிஞ்சா இல்லைங்களா? எந்த வெத்தலை எந்த வெத்தலையோடு ஒட்டி இருக்குது அப்படிங்க. இப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் நான் யார் தொழில் பண்ணலாம்னு கேட்குறேன். ஒன்பதாம் வெத்தலை பத்தாவது வெத்தலையோடு ஒட்டியிருக்கா, பத்தாவது வெத்தலை பதினோராவது வெத்தலையோடு ஒட்டியிருக்கான்னு நம்ம கவனிக்கணும். மூணாவது வெத்தலை நாலாவது வெத்தலையோட ஒட்டியிருக்கா, நாலாவது வெத்தலை அஞ்சாவது வெத்தலையோட ஒட்டியிருக்கான்னு பார்க்கணும். வெத்தலை ஒட்டி இருக்கிறத வச்சுட்டு அது மூலியமாக அவங்க தொழில் பண்ண சொல்லணும். இப்போ உதாரணமாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒன்பதாம் வெற்றிலை பத்தாம் வெற்றிலையோடு ஒட்டி இருக்குது. இப்போ நம்ம பாரம்பரிய விதி என்ன சொல்லுது? ஒன்பது கூடியன் பத்தில் இருந்தால் தந்தையோட தொழிலை செய்யலாம். மேட்ரு வந்துருச்சா? ஒன்பதாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தால் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா? ஒன்பதாம் இடத்துல பத்தாம் வெத்தலையோட வந்தால் தந்தையோட தொழிலை அவன் செய்யலாம். பத்தாம் வெத்தலை பதினோராம் வெத்தலையோட ஒட்டிருக்கு, தொழிலில் சகோதரனையும் ஏற்படலாம். புரிஞ்சா இல்லையா? பத்து பதினொன்று, அப்போ அஞ் நாலு அஞ்சு அம்மா மாமன், அம்மா ஆசை அப்படின்னு இருக்கலாமே. அம்மாவோட வகையில் அம்மாவோட அனுமதியில் அம்மா கிட்ட பணம் வாங்கி அல்லது அம்மாவோட சகோதரன் வகையை வச்சு தொழில் பண்ணலாம். ஒன்றாவத்தில் ரெண்டாவத்திலையோட உட்காந்துருக்கு, குடும்ப தொழிலை பண்ணலாம். ரெண்டாவது இடத்துல மூணாவத்தில் இருக்க குடும்பத்தில் இருக்கிற பணத்தை வச்சு சகோதரனை வச்சு தொழில் பண்ணலாம். மூணாவத்தில் நாலாவத்தில், மூணாவத்தில் கூட்டாளியா, நாலாம் இடத்துல அம்மாவா, அம்மாவையே அம்மாவை கூட்டாளியாக போட்டுக்கலாம். மேட்ரு புரிஞ்சிருதா? அப்போ வெற்றிலையை நம்ம எடுத்துட்டோம்னா அதை கண்டுபிடிச்சு சொல்ல முடியாது. புரியுதா இல்லையா? இதே இது காதலுக்கு அப்படி எடுக்கலாம். வெத்தலை ஒன்றோடு ஒன்று ஒட்டி பையனுக்கு பாருங்கள் சார், லவ் பண்ணுறோம்னு சொல்கிறானே, கேட்டால் இல்லைன்றியா, பொண்ணு பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஒன்றாவது வெத்தலை ரெண்டாவது வெத்தலையோ ஓட்டிருந்தா இவன் குடும்பத்துக்குள்ளே யாரோ ஒருத்தரை விரும்பிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம், இவன் குடும்பம் சார்ந்த விஷயத்துலையே. மூணாவது ரெண்டு மூணு குடும்பத்தில் இருக்கிறத திருமணம் பண்ணுற முயற்சியில் இருக்கான்னு சொல்லணும். மூணாவத்தில் நாலாவத்தில், மூணாவத்தில் கடிதம்லாம் இல்லையா, முயற்சி இல்லையா, கூட்டாளி இல்லையா, ரகசிய கூட்டாளி பூரா மூணாம் இடம் தான். கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணுற தப்பு பூரா மூணாம் இடம், பின்னாடி பண்ணுற தப்பு பூரா பதினோராம் இடம். அப்போ மூணாம் இடம்னு நாலாம் இடம், அவன் சுகத்துக்காக யாரோ ஒரு புள்ள பின்னாடி சுற்றுறான். நாலு அஞ்சு அம்மாவோட உறவுகளில் இருக்கிற தாய்மாமன் பிள்ளையை அவன் விரும்பிக்கிட்டு இருக்கான். அஞ்சு ஆறு காதல் கலகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது. ஆறு ஏழு வழக்குகளில் இருந்த திருமணம் அல்லது சண்டை சச்சரவாக இருந்த குடும்பத்தோடு இவன் லவ் பண்ணுறான் ஒரு பிள்ளைய அப்படின்னு எடுக்கணும். ஏழு எட்டு அப்போ திருமணத்துக்காக அவமானத்துக்கு நோக்கி போய்கிட்டு இருக்கான். அதாவது இவன் பண்ணக்கூடிய திருமண வாய்ப்பு இவனோட குலம் கோத்திரத்தில் இல்லாமல் தவறாக வழியில் திருமணம் பண்ணி அதனால் அவமானப்பட போகிறான். எட்டு ஒம்பது தந்தையோட அனைத்து நன்மைகள், அதாவது அவர் சம்பாரித்த பேரை பூரா இந்த திருமணத்தில் கெடுக்க போகிறேன். ஒன்பதாம் இடம் ஓடி போய் கல்யாணம் பண்ண போகிறேன். ஒம்பது ஓட்டம், எட்டு அவமானம். ஓடி திருமணம் பண்ணுவதால் அவமானப்பட போகிறாங்க. ஒம்பது பத்து தொழில் பண்ணுற இடத்துல வெளிநாடுகள்லையோ வெளியூர்கள்லையோ அவன் இருக்கிற தொழில் பண்ணுற இடத்துல காதலிக்கிறான் அப்படின்னு சொல்லலாம். பத்து பதினொன்று என்னங்க, அதாவது இவன் பணத்தை பணத்துக்காக காதலிச்சிருக்கான். அதான் தொழில். பத்தாம் இடம் தொழில், பதினோராம் இடம் ஆசை நிறைவேறது, பதினோராம் இடம் காதலை. ஏன்னா ஏழாம் இடம் ஒரிஜினல் நார்மல் கல்யாணம், பதினோராம் இடம் இரண்டாவது திருமணம் தானே, புரிஞ்சா இல்லைங்களா? அப்போ பதினோராம் இடம் இவன் வந்து பணத்துக்காக அந்த பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ண போகிறான். பதினொன்று பன்னெண்டு, பன்னெண்டாம் இடம் படுக்கையா, பதினோராம் இடம் ஆசைப்பட்ட விஷயமா நிறைவேற இடமா. அப்போ படுக்கை அறை ஆசை நிறைவேறணுன்றக்காண்டி ஒரு பிள்ளையோட சுற்றி திரிறான். இப்படியெல்லாம் வெற்றிலை ஒட்டி வந்தாவே எடுக்க முடியும். ரைட்டா? இப்போ வெத்தலையில் ஒவ்வொரு வெத்தலைக்கும் ஒவ்வொரு அங்கங்கள் இருக்குது. வெத்தலையோட நுனி லட்சுமி ஐஸ்வர்யத்தை சொல்லக்கூடியது. நுனி வந்து ஐஸ்வர்யம் சொல்லக்கூடியது. இப்போ அந்த நுனி வந்து புத்தியையும் சொல்லக்கூடியது. வெற்றிலையோட நுனி, வெற்றிலையோட நுனியை பார்த்துட்டு ஒருத்தருக்கு புத்திசாலித்தனம் இருக்கா இல்லையான்னு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் வெத்தலையோட நுனி மடங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்க, புத்திசாலித்தனம் இருந்து மடங்கிருச்சுன்னா வேறு திசையை நோக்கி போயிருச்சுன்னு சொல்கிறோம். வெத்தலையோட நுனி மடங்கிருச்சுன்னா வேறு திசையை நோக்கி போயிருச்சு அப்படின்னா என்ன? என்ன கேள்வி கேட்கப்படுகிறதோ அந்த கேள்விக்குரிய விஷயம் திசை மாறி போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எப்படி எடுக்கலாம்? குலதெய்வத்தை பார்க்க போகிறோம். நாலாவது வெத்தலையை வச்சு தான் குலதெய்வத்தை எடுக்கணும். ரைட்டா? குலதெய்வத்தினுடைய வெற்றிலை நல்லா இருக்குது, நுனி மட்டும் மடங்கியிருக்கு, நுனி மட்டும் மடங்கியிருக்கு. அப்போ என்னோட குலதெய்வம் எப்படி இருக்குன்னு கேட்குறேன். குலதெய்வம் நல்லா இருக்குது, ஆனால் உங்கள் இடத்துக்குள்ளே இல்லை, அது இடம் விட்டு இடம் மாறிடுச்சுன்னு சொல்லணும். புரியுதா இல்லையா? அப்போ இதே மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் எடுக்கலாம், எல்லா கேள்விகளுக்கும் எடுக்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்துலையும் சரி, திருமணம் சார்ந்த விஷயத்துலையும் சரி. இப்போ அப்பா அம்மா வருவாங்க, அவங்க வந்து என் பையனுக்கு நான் திருமணம் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. எந்த வெத்தலை எடுக்கணும் முதல் தெரிஞ்சு வச்சுக்கிறணும். என் மகனுக்கு திருமணம் பண்ணலாமா அப்படின்னு கேள்வி கேட்டால் முதல் வெத்தலை. அவருக்கு ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அரே அப்பா ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவரை பற்றின கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம உண்ணா வெத்தலை இருந்து பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அவரோட மகனுக்கு கேட்குறாரு. அவர் கேள்வியை முடிச்சுட்டு கேட்கும்போது அஞ்சாம் வெத்தலைக்கு போயிடணும். புரியுதா இல்லைங்களா? திருமணத்துக்கு ஒருத்தர் வர்றாங்க, என் பையனுக்கும் என் பொண்ணுக்கும், அது என்னோட பையனுக்கு திருமணம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டு வந்தாருன்னா வந்த வெத்தலையை முதல் வெத்தலையை பெண்ணோட வெத்தலையாக வச்சுக்கிறணும், ஏழாம் வெத்தலையை தான் பையனை வச்சுக்கிறணும். ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா என் பொண்ணுக்கு திருமணம் ஆகுமா அப்படின்னு கேட்டால் முதல் வெத்தலை.
சொன்ன விஷயம்லாம் புரியுது இல்லையா? கேள்விகள் ஏதோ அதுவே ஆருடமாக மாறும். மற்ற ஆருடத்துக்கெல்லாம் பகல் இரவு அப்படிலாம் இருக்குது. வெத்தலை பிரசனத்தை பொறுத்த அளவுக்கு எனி டைம் வெத்தலை பா பிரச்சனை பார்க்கலாம். காலையில் சூரிய உதயத்திலிருந்து உச்சி வேலை வர மட்டும் மேலிருந்து கீழாக எண்ணி வரணும் வெத்தலையை. உச்சி வேலையிலேருந்து மறுநாள் சூரிய உதயம் வரை கீழேருந்து தான் முத வெத்தலையாக எடுத்துகிட்டு வரணும். வெத்தலையை எடுத்துகிட்டு வர்றோம். எந்தெந்த இடத்துல புள்ளிகள் இருக்கோ அந்த இடத்துல போகிறான். யார் கேள்வி கேட்டு வந்தாரோ அவருக்கு மச்சம் இருக்கும். கருப்பாக இருந்தால் கருப்பு மச்சம், சிகப்பாக இருந்தால் சிவப்பு மச்சம், கோடாக இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி காட்டும், தழும்பா கருப்பாக இருந்துச்சுன்னா தழும்பா காட்டும். ரைட்டுங்களா? பாதகாதிபதி தொடர்பு வெத்த எந்த பாவகத்துக்கு இருக்குதோ அந்த வெத்தலை அழுகி இருக்கும், அல்லது கசங்கி இருக்கும், அல்லது வாடி வதங்கி இருக்கும். வாடி வதங்கிய வெற்றிலை எப்போது